sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு இன்னைக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு வந்து என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரம்பா திருத்தியை. அது இந்த வைகாசி மாசமும் வரும், விருச்சிக மாதம், அதாவது கார்த்திகை மாசத்துலேயும் இந்த ரம்பா திருத்தியை வரும். இந்த வைகாசி மாசத்துல இருக்கக்கூடிய ரம்பா திருத்தியை வந்து ரொம்ப விசேஷம். குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்காங்க. இந்த வருடம் வந்து ரொம்ப 12 வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் மிதுனத்துக்கு வராரா? அந்த மிதுனத்துல இந்த வைகாசி மாதம் அவர் சந்திரனோட இருக்கிறது இந்த ரம்பா திருத்தியைங்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஹைலைட் மாதிரி நம்ம ராசி பலனில் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப சூப்பர். ஏன் சொல்லுங்க, 3ஆம் இடத்துல சந்திரனும் குருவும். ஸோ இந்த குழந்தை இல்லாதவர்கள் மேஷ ராசியில பெண்கள் குறிப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்கலாம் உங்க பரிகாரத்துக்காக. ஸோ இது சுக்கிரனுக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். சுக்கிரனுக்கான பிரீத்தி வந்து நீங்க பண்ணிக்கலாம். ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு குழந்தை பிறப்புங்கிறதுக்கு சுக்கிரன் முக்கியமான கிரகம். அவர் உச்ச பெற்று சனியோட சேர்ந்திருக்கார் 12ஆம் இடத்தில். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த ரம்பா திருத்தியில நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு போய் சாயங்கால நேரத்துல அதாவது இன்னைக்கு குருவாரம் தான் இருந்தாலும் மாலை, அதாவது சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு போய் நீங்க சுக்கிரனுக்கு வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. ஸோ மொச்சை தானம் பண்ணலாம். வெண்மை நிற பசுக்கு வந்து மொச்சை வாங்கி கொடுக்கலாம். சுக்கிரனுக்கான ஸ்தலம் நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா கஞ்சனூர் போயிட்டு வரலாம். இல்லை வெள்ளீஸ்வரரை போய் வணங்கலாம். ஸோ இந்த மாதிரி சுக்கிர பிரீத்தி இதெல்லாம் பண்ணுறது மேஷராசி அன்பர்களுக்கு, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப விசேஷம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. 2ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்காங்க. தனஸ்தானம் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு வியாழக்கிழமை வேற. ஸோ குபேரனை இன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அண்ட் இந்த சுக்கிரனும் நமக்கு லாபத்தில் இருக்கிறதுனால மகாலட்சுமிக்கான பூஜைகளை இந்த நாளில் நீங்கள் பண்ணலாம். அண்ட் குருவாரத்தில் வியாழக்கிழமையில நீங்கள் குபேர பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ரிஷபராசி அன்பர்கள் நல்ல ஒரு லக்ஷ்மி யோகம், அற்புதமான ஒரு நாள். இந்த ரம்பா திருத்தியில நீங்கள் வெள்ளி கூட வாங்கலாம். நீங்கள் வீட்டுக்கு தேவையான விளக்கு வாங்குறதோ இல்லை வெள்ளியில் ஏதாவது ஒரு விஷயத்த இன்னைக்கு போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கும் ரொம்ப ஒரு ஜாக்பாட்டான நாள்னு சொல்லலாம். குருவும் சந்திரனும் கேந்திரத்துல இவங்களுக்கு ஒரு குபேர யோகத்தை கொடுக்குது. சுக்கிரனும் சனியும் 10ஆம் இடத்தில், ஜென்மத்துல இவங்களுக்கு குருவும் சந்திரனும் இருக்கார். இதை விட என்ன வேணும் இல்லையா? ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள். இந்த லேடிஸ் இன்னைக்கு வந்து குபேர பூஜை பண்ணுறது, இல்லை கடன் அடைக்கிறதுக்காக ஒரு குபேர பூஜை பண்ணுறது, இல்லை இவங்க வந்து ஒரு வெள்ளீஸ்வரர் கோவிலில் போய் சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுறது, இது எல்லாமே ரொம்ப விசேஷமான ஒன்று. மிதுன ராசிக்காரர்களும் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ சில ஜாதகத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும். அது 7ஆம் இடத்துல இருக்கலாம், 8ஆம் இடத்துல இருக்கலாம், 12ஆம் இடத்துல கூட இருக்கலாம். இவங்களுக்கு எல்லாம் திருமண வாழ்க்கையில் ஒரு ஃப்ளா இருக்கும், இல்லை ரெண்டாவது வாட்டி கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, கல்யாண வயசில் இருக்கீங்கன்னா இன்றைக்கி டீஃபால்ட்டாக சுக்கிரனுக்கு போய் நீங்கள் பரிகாரம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான நாள், நல்லா பலிக்கும் இன்றைக்கி நம்ம பண்ணோன்னா. ஸோ வெள்ளீஸ்வரருக்கு பண்ணலாம், காமாட்சியை இன்றைக்கி வணங்குறது ரொம்ப விசேஷம். லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், ராஜராஜேஸ்வரியை வணங்கலாம். என்னென்ன முடியுமோ உங்களால் பண்ணுங்க. இந்த நாளில் பண்ணும் பொழுது நமக்கு பலன் அதிகமாக நமக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறாரு. ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான ஒரு நாள். ஏன்னா கடகராசிக்காரர்கள்லாம் கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ராசியிலேயே செவ்வாய் நீச்சனு, 2ல் கேது, 8ல் ராகு, உங்களுக்கு பாக்கியத்தில் வந்து சுக்கிரனும் சனியும். ஸோ கடகராசி அன்பர்கள் குடும்ப ஒற்றுமைக்காகவும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிளவுகள், குடும்பத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி சண்டை, இவங்களுக்காக சுக்கிரனை இன்றைய நாளில் வணங்கலாம். இந்த ரம்பா திருத்தியை என்று கௌரி நோன்பு எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வந்து பண்ணுறது, சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது, பராசக்தியை இன்றைய நாளில் வணங்குறது, அம்பாள் ஆலயத்திற்கு போயிட்டு அம்மனுக்கு வந்து நீங்கள் புடவை சாத்தி வணங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கடகராசி அன்பர்கள் செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்திற்காக, ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனியோட சேர்ந்திருக்கு, ராசியிலேயும் கேது பகவான் இருக்கும்போது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகள் இன்றைய நாளில் நீங்கள் பரிகாரம் செய்யறது நல்லது. கிருஷ்ணர் ஆலய வழிபாடு சிறந்தது. கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாத்தலாம், இல்லைன்னா கிருஷ்ணர் ஆலயத்திற்கு வெண்ணெய் கொண்டு போய் கொடுக்கலாம். கிருஷ்ணருக்கு வந்து நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணலாம். இன்னைக்கு சிம்மராசி அன்பர்கள் கிருஷ்ணர் ஆலய வழிபாடும் வெண்மையான பொருட்களை எல்லாம் தானம் செய்வது ரொம்ப நல்லது. ஸோ இது சுக்கிர பிரீத்தி தான். பால், தயிர், பன்னீர், அதோட கூட சந்தனம், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு இந்த குழந்தை இல்லாத தம்பதியினர், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள். காதல் வாழ்க்கை சிறப்படையும். திருமண யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரன் அலுவலக ரீதியாக அலைச்சலை கொடுத்தாலும் இது தனம் வருவதற்கான ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். வியாழக்கிழமை அன்று இன்றைய நாள் குபேரனை நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். இந்த ரம்பா திருத்தியையில் குபேர வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்கள். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பிள்ளைகள் விஷயத்திலையும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். 8ஆம் இடத்தில் சந்திரன் இருக்காரு. சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை சிறப்படையும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு நாள். பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள். குருவும் சந்திரனும் 7ஆம் இடத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் சனியுடன் சேர்ந்திருப்பது சகோதர சகோதரிகளிடத்தில் சொத்து தகராறுகள் மற்றும் உடன் பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். நீண்ட நாளாக உங்களினுடைய வழக்குகள் விசாரணைகள் இழுபறியில் இருக்கும் பொழுது அதுவும் முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரனும் குருவும் குரு வாரத்தில் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியம் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள், இவர்கள் இன்றைய நாளில் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. கருடன் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்து இந்த மகர ராசி அன்பர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையலாம். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வும் உங்களுக்கு நீங்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இந்த ரம்பா திருத்தியையில் அம்மனுக்கு புடவை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாடு இவர்களுக்கு நன்மையை தரும். கும்பராசி அன்பர்கள், குழந்தை இல்லாதவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய இந்த சுக்கிர பிரீத்தி உங்களுக்கு சுக்கிரனினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து பல நாட்களாக இருந்து வந்த குழந்தை பாக்கியத்திற்கான கனவுகள் நிறைவேறும். பெருமாள் ஆலய வழிபாடும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. பள்ளி கொண்ட பெருமாளை இன்றைய நாளில் நீங்கள் வணங்கலாம்.
மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று முயற்சிகள் திருவினையாக்கும். வியாபார யுக்திகள், வியாபார முயற்சிகள், வியாபாரத்தில் சில மாற்றங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். மீனராசிக்காரர்களுக்கு இன்று மனதளவில் இருந்து வந்த குழந்தை விஷயங்களில் குழப்பங்களும் தீரும். வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் இன்று மானசீகமாக பிரார்த்தனை செய்யலாம். சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளும் மற்றும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றுவதும் தோஷங்கள் நிவர்த்தியாகும்.